அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் ஏதான ஒரு அஸ்ட்ராலஜிக்கலாக ஏதான ஒரு விஷயத்தை நம்ம அப்படி இப்படி சொல்லிகிட்டே வந்தோம்னா ஒரு நாளடைவில் அந்தந்த பலனை பார்த்து ஏதான ஒரு 4 பேருக்கான நல்லது நடந்ததுன்னு வச்சுங்களேன், அதுவே நமக்கு மிகப்பெரிய சந்தோஷங்கள் தான். ஏன்னா இது வந்து ஒரு ஊடகங்கள். இப்போ நம்மளாம் பெரிய லெவலில் எல்லாரையும் ரீச் பண்ண முடியாது இல்லையா? அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஊடகங்கள் மூலமாக தான் நம்ம உங்களை எல்லாம் பார்க்க முடியறது, பேச முடியறது. இந்த கேமரா வழியாக, இந்த வீடியோ வழியாக உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறதாவே நினச்சின்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும், இந்த பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாமே இல்லாமல், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து, பிரச்சனை இல்லாமல் இருந்தால் நமக்கு வேலை கிடையாது இல்லையா? நம்ம ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னா பிரச்சனை இருக்கணும், அதை தீர்க்கணும், அதானே வேலையே. ஆஃபீஸில் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும், தீர்க்கணும், அதான் வேலை. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தை தீர்க்கறதுக்கான வேலை இருக்குது. அப்போ பிரச்சனைன்னு வந்தால் ஆஹா வேலை வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லி நம்ம எழுந்து போகிறது தான் உற்சாகமாக இருக்கும். அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரணும், அதை தீர்க்கக்கூடிய உங்களுக்கு அந்த திறமையும் இருக்கும், அதுக்கு வேண்டிய உதவிகளும் கிடைக்கணும், அதில் நீங்கள் எல்லாம் வெற்றி பெறணும், அப்படியே உங்கள் வாழ்க்கை முன்னேறிண்டே வரணும் இப்படின்னு சொல்லி நான் வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம இந்த sukra peyarchi அதில் வந்து நம்ம ஒவ்வொரு நம்மளால் முடிஞ்சது நம்ம என்ன பண்ணணும், இப்படி வரும்பொழுது இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கலாம், கொஞ்சம் முன்னால் பண்ணலாம், கொஞ்சம் பின்னால் பண்ணலாம், இது எதுக்கு இப்படி இருக்குது, இது எப்படி பண்ணோம்னா சரியாக போகும், இந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள் யாராவது 4 பேருக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பயனடைஞ்சு நல்லா இருந்தாங்கன்னாலே அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதனால் sukra peyarchi எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது 26 நாளைக்கு ஒரு தூரம் வந்து அவர் பெயர்ச்சி அடைகிறார். இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் வந்து 26/8/2024 திங்கட்கிழமை காலம்பர 11:30 மணிக்கு சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். 19/9/2024 வரைக்கும் அந்த இடத்துல தான் அவர் இருக்க போறார். ஸோ இந்த காலகட்டங்களில் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மீன ராசியை பொறுத்தளவுல இது எப்படி பார்க்கணும், மீன ராசிக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள தொடர்பு அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக மீன ராசி அப்படின்றது வந்து இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான், சுக்கிரன்ற வந்து அசுர குரு. ஸோ பொதுவாக ஜென்ரலாக வந்து 2 பேருக்கும் ஆகாது. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாய நட்சத்திரம் 4வது பாதம், உத்திரட்டாய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு.
சுக்கிரன் வந்து இந்த ராசிக்கு 7வது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே 6ல இருந்தாரு, இப்ப 7க்கு பெயர்ச்சி அடைகிறார். 7ஆம் இடம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, பார்ட்னர்ஷிப்பு, புதிய தொடர்புகள், இதெல்லாமும் குறிப்பிடக்கூடிய காலம் இடம். பொதுவாக வந்து இப்போ இருக்கிற கண்டிஷன்ல உங்க ராசியில தான் ராகு இருக்கார். உங்களுக்கு 12வது இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு 3வது இடத்துல குரு பகவான் இருக்கார். ஆல்ரெடி வந்து நீங்க குழப்பமான மனநிலைமைகள் இருப்பீங்க. ஆல்ரெடி உடல்நிலை கோளாறுகள் அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கும். அதுவும் வந்து வயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வந்து நீங்கும். நீங்க அதை உடனே செக் பண்ணி சரி பண்ணிக்கணும். ஏன்னா வயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு பகுதியா இருக்கு. அங்கதான் வந்து நமக்கு குடல், நம்ம சாப்பிட்ற விஷயங்கள் மட்டும் இல்லை, சிறுநீரகமும் இருக்கு, முதுகு இருக்கு, முதுகு வலி, கை கால் வலி. ஏன்னா சனி 12ல இருக்காரு, 7.5 சனி நடக்கிறது, கை கால் வலி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ உடல்நிலை கோளாறுகளை நம்ம சரி பண்ணிக்கணும். ஆனால் இப்போ சுக்கிரன் பார்வையில் நீங்கள் கொஞ்சம் உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு நிறைய கேளிக்கையான விஷயங்கள் நடக்கிறதுக்கு இருக்கு. நீங்கள் நிறையா ஜாலியாக பல பேர் டூருக்கு போகிறதுக்கோ அந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்கு. பல பேருக்கு வந்து புதிய காதல் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு குழப்பங்கள் நிற்கும். எல்லாத்தையும் இந்த குழம்பி குழம்பிட்டே நிற்பீங்க. ஏன்னா வந்து நீங்க உபயராசி, ரெட்டை மனநிலைமைன்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஒன்று நினைக்கிற, நாளைக்கு ஒன்று. அது மட்டும் இல்லை, நீங்க நீர் ராசி. அதனால பல பேர் வந்து ஏதான ஒரு காரணத்துக்காக ஒரு 15 நாளைக்கு ஒரு தரம் அழ வேண்டி வரும். ஏதான ஒன்று ஒரு காரணமே இல்லாத காரணம், அதுக்காக அழற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அவர் உங்களோட பார்வையில் இருக்கிறதுனால பல பேருக்கு மீனராசி அன்பர்கள் திருமண வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். மீனராசி அன்பர்கள் திருமண வாய்ப்புகள் கண்டிப்பா நடக்கும். இவர் 8வது வீட்டுக்கு அதிபதி 7ல இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு குடும்பத்துல பிரிவினைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெண்களால ஒரு சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, முக்கியமா இந்த விஷயங்கள் எல்லாம் உங்க ஜாதகத்திலையும் இருக்கலாம். உங்க ஜாதகத்துல உங்க நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இருக்கு. அந்த தசாபுத்திகள் எப்படி இருக்குன்றதை வச்சுதான் அந்த தசாநாதன் எங்க இருக்காரு, இல்ல எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, அவருக்கும் சுக்கிரனுக்கு என்ன சம்பந்தம், சுக்கிரனுடைய வீட்டுல யார் யார் இருக்காங்க, இப்படி பல பல 360 டிகிரி ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம பார்த்தோம்னா தான் அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் தெரியும். அப்போ உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருக்கு, சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு, இது ரெண்டையும் நீங்க கம்பைன் பண்ணிட்டீங்கன்னா என்ன, ஓ இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் தள்ளி போடலாம் அப்படிங்கிற விஷயத்துல தெரியும். இந்த காலகட்டத்தில் பெண்களால் நமக்கு பிரச்சனை வரும்னா பெண்கள்ட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வச்சுக்கலாம்.
ஒரு சில பேர் ஏதாவது பெண்களோட தொடர்பு வச்சிருந்தோம், இந்த டயத்துல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கலாம். ஏன்னா அவங்கள்ட்ட நீங்க ஏதாவது ரகசியம் சொல்லி அது வெளியே லீக்காகி உங்களுக்கு பிரச்சனை வர்றா. சாதாரணமாக தான் நீங்க சொல்லியிருப்பீங்க, அவங்களும் சாதாரணமாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது உங்களுக்கு பிரச்சனையான இடத்துல போய் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஒரு சில சந்தர்ப்பங்களை சந்திக்க வேண்டி வந்துடலாம். ஒரு சில பேர் வந்து மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகும்னு சொன்னேன். அதெல்லாம் உங்க ஜாதகத்தில் இருந்துன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக இப்போ மேரேஜ் எல்லாம் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிறது வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேர் வந்து பார்ட்னர்ஷிப்பில் தொழில் தொடங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் பார்ட்னர்ஷிப் கிடைக்காம அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கும். அதே நேரத்தில் நம்ம மோசமாக இருந்த நேரம் வந்து இந்த இவர் எதுக்கு அதிபதி 3க்கும் 3ஆம் இடம்ன்றது தைரிய வீரஸ்தானம் சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் வந்து குழப்பங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க, மாங்கல்ய ஸ்தானம் சொல்லுவாங்க, அது என்ன மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து என்ன பண்ணும்னா 8ஆம் இடம்ன்றது அதுக்கு அதிபதி இவர் தான். 8ஆம் இடம் court, case, panchayat, police station. இது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல அவமானங்களும் ஏற்படும் அப்படின்றது 8ஆம் இடம் அவமானத்தையும் குறிக்கும். பொதுவாக இப்போ சுக்கிரன் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத என்னுடைய அனுமானம். ஆனால் தசாபுத்திகள் அதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றத இவ்வளோ நெகட்டிவ் பலனையும் சொல்கிறேன். பொதுவாக வந்து 7ல இருந்து சுக்கிரன் பார்க்குறாரு, கூடவே கேது இருக்காரு. உடல்நிலை கோளாறுகள் கொஞ்சம் உங்களுக்கு அதெல்லாம் நீங்கி உற்சாகமாக இருப்பீங்க. ஆஸ்பத்திரி எக்ஸ்பென்சஸ் குறையும். உங்களுக்கு வந்து முன்னால் ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொல்லி எடுத்துருப்பாங்க, அது இல்லை அப்படின்னு வந்து இப்போ சொல்லலாம். அதை மெடிக்கலாக நான் சொல்கிறேன். ஒரு சில பேருக்கு சுகர் கம்ப்ளைண்ட்ஸ் வரும் சுக்கிரன் பார்க்கறதுனால. ஒரு சில பேர் உற்சாகம் அடைஞ்சு வெளியில டூர் போகிறதுக்கு, கேளிக்கைகளில் ஈடுபடுறதுக்கு, பார்ட்டி வைக்கிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு, இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் கூடி வரும். ஒரு சில பேருக்கு கல்யாணம் கூடி வரும். ஒரு சில பேருடைய சகோதரர்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இது மாதிரி நல்ல பலன்கள்ன்றது நிறைய நடக்கும். பொதுவாக இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், அவங்களுக்கு இந்த மீன ராசியா இருந்தாங்கன்னா பெருசா சோபிக்கிறது இல்லை. அது நம்ம பல இடங்கள்ல பார்க்குறோம். அவங்க ரொம்ப முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. ஆனா பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசியில நிறைய பேர் நல்லா இருக்கிறத பார்க்குறோம். இந்த ராசியில நல்லா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திரட்டாதி தான் பெஸ்ட்டு. அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரமுமே இந்த ராசியில நல்லா இருக்காங்க. குரு பகவானுக்கும் சனீஸ்வரருக்கும் நட்பு, அதனால வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்லா இருப்பாங்க.
ஆனால் இந்த ராசியில புதன் நீசம் அடைகிறதுனால அந்த புதனுடைய நட்சத்திரமா இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து நல்லா இருக்க மாதிரி தூக்கி விட்டு ஏதாச்சும் ஒன்றில் போய் காலி பண்ணி விட்டுரும். அதனால அவங்க எப்பவுமே தன்னுடைய ஜாக்கிரதையா பார்த்துட்டே போகணும். நல்லா இருக்கும், பெரிய லெவலில் கொண்டு போகும், திரும்ப காலி பண்ணி விட்டுரும். பட் அது தசாபுத்தி, அதான் இப்போ முன்னால் சொன்ன தசாபுத்தி, டைம் அதை பார்க்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்போ நல்ல டைம்னா நம்ம அடித்து முன்னேற்றி நம்ம போகலாம். கொஞ்சம் டைம்ல கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம், நம்மளோட இதை வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். அப்போ வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளையும் தப்பிச்சுக்கலாம். பொதுவாக இந்த மீனராசி அன்பர்கள் வந்து இந்த ராசிக்கு அதிபதி குரு அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து சித்தர்கள், சித்த புருஷர்கள், ரிஷிகள், அவங்க சம்பந்தப்பட்ட இடங்கள், தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள், இதெல்லாம் தரிசனம் பண்ணலாம். அதுவும் இந்த இப்போ நடக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் துர்க்கையை வழிபடுறது மிக மிக முக்கியம். இல்லை வாராகி அவங்கள வழிபடலாம். இப்போ வாராகி வழிபடுறது ஒரு ட்ரெண்டாக வந்துருக்கு, அதனால் வாராகி வழிபடலாம். ஆனால் பொதுவாக வந்து துர்க்கை இந்த மாதிரி மாதர்கள் அனைத்துக்கும் ஆதி சக்தியாக இருக்கக்கூடிய துர்கா அம்மாவை நீங்கள் குங்குமார்ச்சனை பண்ணி வழிபட்டீங்கன்னாலே, அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில வழிபட்டீங்கன்னா இந்த சுக்கிரனால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு மிக நல்ல, ஏன்னா வெள்ளின்னா சுக்கிரன் இல்லையா, சுக்கிரனுக்குடைய கிழமை இல்லையா, அதனால வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வந்து ராகு காலத்துல போய் நீங்கள் துர்கைக்கு அர்ச்சனை பண்ணுறது, துர்கைக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, துர்கைக்கு பாலாபிஷேகம் பண்ணி சக்கரை பொங்கல் வைக்கிறது, இல்லை வீட்டில் வந்து துர்கா தேவி படம் இருந்ததுன்னா துர்கை படத்தை வச்சு 5 விளக்கு, 5 முகமும் இருக்கக்கூடிய விளக்கு, 2 விளக்கையும் ஏற்றி நல்லா முழுசாக ஏற்றணும். 2 குத்து விளக்குலையும் 5 5 முகமும் ஏற்றணும். ஏற்றி துர்காதேவி கீழேயும் ஒரு விளக்கு, ஒரு நில விளக்குன்னு சொல்லுவாங்க, அதையும் ஏற்றி வச்சு துர்கைக்கு வந்து நல்லா வேண்டிண்டு அந்த இடத்துல வந்து உட்காந்து ஒரு 10 நிமிஷமானோ ஓம் துர்காதேவி நமோ நமஹ, ஓம் துர்காதேவி நமோ நமஹ, ஓம் துர்காதேவி நமோ நமஹ அப்படின்னு சொன்னாலே போதும். இந்த மாதிரி துர்கை கிட்ட வந்து உங்களை கொண்டு போய் சரண்டர் பண்ணீங்கன்னா நமோ நமன் நமஸ்காரம்னு அர்த்தம். நான் வந்து சரணடைஞ்சிட்டேன், நீ வந்து என்னை அதுலேருந்து மீட்டு கொடு அப்படின்ற மாதிரி துர்கைகிட்ட போய் சரணடைஞ்சிட்டோம்னா துர்கை வந்து எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்தையும் நீக்கி தருவாள் அன்னை பராசக்தி துர்காதேவி. அதனால இந்த மீனராசியில உள்ள அன்பர்கள் அனைவருக்கும் இந்த sukra peyarchi நல்ல பெயர்ச்சியாக அமைந்து பல நல்ல காரியங்களை உங்களுக்கு தரணும்னு சொல்லி நான் சுவாமியை மனமார்ந்த வேண்டிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.